இழப்பை கருதாமல் பொறுப்பாண்மையுடன் கொடுத்தல். கொடிய தரித்திரமுடையவர்களாயிருந்தும் தங்கள் பரிபூரண சந்தோஷத்தினாலே மிகுந்த உதார்த்துவமாய் கொடுத்தார்கள். 2 கொரிந்தியர் 8:2. கொடுத்தல் என்பது ஒரு நல்ல குணம். இந்த குணத்தை எல்லாரிடமும் நாம் காண முடியாது. தனக்கு என்ற ஒரு சுயநலமுடையோர் கொடுக்க முன்வர மாட்டார்கள். இருப்பதை இழக்க முன் வருபவர்களால் மட்டுமே கொடுக்க முடியும். சுயநலம் என்ற குறுகிய வட்டத்தை விட்டு வெளியே வருவோரால் மட்டுமே கொடுக்க இயலும். நமது உழைப்பு வழி கிடைக்கும் வரவில் கொஞ்சத்தை நாம் சுற்றி வாழும் எளியவர்களுக்கும் இறைப்பணிக்கும் கொடுப்பது சிறந்த கொடையுள்ளத்திற்கு இலக்கணமாக காணப்படுகின்றது. இறைப்பணிக்கு கொடுப்பதை காணிக்கை எனவும் பிறருக்கு கொடுப்பதை நன்கொடை எனவும் சமூகம் வரையறுத்துள்ளது. 2 கொரிந்தியர் 8:1-15 வரை உள்ள திருமறை பகுதியில் மக்கதோனியா நாட்டு மக்கள் தங்கள் வறுமையிலும் எருசலேம் வாழ் மக்களின் பஞ்சத்தின் போது மிகுதியாக கொடுத்ததை நாம் காண முடிகின்றது. எருசலேம் வாழ் மக்களின் வாழ்வுக்காக மக்கதோனியா நாட்டு மக்கள் கொடுக்கும்போது தங்களுக்கு இருப்பதை இழக்கின்றோம் என்று கவலைப்பட்டதாக தெரியவில்லை. ஏனெனில் கிபி 48 யூதேயாவிலும் எருசலேமிலும் கொடிய பஞ்சம் ஏற்பட்டதை திருமறை நமக்கு அறிவிக்கின்றது. முந்தைய வருடம் முழுவதும் ஓய்வு வருடமாக இருந்ததால் யூதர்கள் நிலங்களில் பயிர் செய்யவில்லை. எனவே இந்த பஞ்சம் இன்னும் அதிகமாக வாட்டியதால் பவுல் தாம் நிறுவிய திருச்சபைகளிலிருந்து நன்கொடை திரட்ட கிறிஸ்தவர்களுக்கு தாராளமாக நன்கொடை வழங்கினார். தூய பவுல் இந்த நன்கொடையை ஓர் அருளாக பார்க்கின்றார். வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதை பாக்கியம் என்ற மறைவாக்கின்படி கொடுப்பதில் தன்னார்வமாய் விளங்கிய இம்மக்களை பார்த்து பவுலார் பாராட்டுவதை நாம் பார்க்கின்றோம். பவுலின் பார்வையில் மக்கதோனியா நாட்டு மக்கள் மிகுந்த உபத்திரவத்திலே சோதிக்கப்படும் நேரத்தில் கூட பரிபூரண சந்தோஷத்தோடு உதார்த்துவமாய் கொடுத்தார்கள். அவர்கள் கடமைக்காக கொடுக்காமல் சந்தோஷத்தோடே கொடுத்தார்கள். ஆதியாகமம் 14:20. நாமும் இருப்பதில் ஏழை விதவை கொடுத்ததைப் போல கொடுப்போம். இறையாசி பெற்று வாழ்வோம். ஜெபம். கொடுக்கும் பழக்கத்தை எம்மில் தோண்டும் கடவுளே, இருப்பதை இல்லாதோருக்கு கொடுப்பதால் ஏற்படும் இழப்பை நீர் எப்போதும் சரிகட்டி சாமர்த்தியமாய் வாழ்வதற்கான வாய்ப்பை எமக்கு தருவதற்காய் நன்றி. ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.